வணக்கம் மக்களே, பேன் கார்டு ஆதார் கார்டு இருப்பவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு வெளியே இருக்கிறது மக்களே. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம் மக்களே. பேன் எண்ணை ஆதார் எண்ணுடன் இணைக்க வரும் மே 31ஆம் தேதி வரை கெடு விதிக்கப்பட்டுள்ளது. தவறும் பட்சத்தில் அதிகப்படியான வரித்தொகை பிடித்தம் செய்யப்படும் என வருமான வரித்துறை எச்சரிக்கை கொடுத்துள்ளது மக்களே. பேன் கார்டை ஆதார் எண்ணுடன் இணைக்கும் செயல்முறை தற்போது மிகவும் எளிமையாகிவிட்டது. அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட புதிய வருமான வரி போர்ட்டல் www.incometaxgovernment.in online வாயிலாக செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் 2024 மே 31ஆம் தேதிக்கு முன்பாக பேன் கார்டை ஆதாருடன் இணைக்காவிட்டால் அதிகப்படியான வரித்தொகை பிடித்தம் செய்யப்படும் என வருமான வரித்துறை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க மக்களே. ஆதார் மற்றும் பேன் கார்டு இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை அறிந்து கொள்வது எப்படி என்று கேட்பது நன்றாக புரிகிறது மக்களே. ஆதார் எண்ணுடன் பேன் எண்ணை இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள எளிய வழிமுறைகள். முதலில் நீங்கள் வருமான வரித்துறை மூலயமாக அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும் மக்களே. www.incometaxgovernment.in என்ற தளத்திற்கு செல்லுங்கள் மக்களே. அங்கு கீழே பார்த்தீர்கள் என்றால் முகப்பு பக்கத்தில் இணைப்பு ஆதார் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தேர்வு செய்ய வேண்டும். அடுத்ததாக link Aadhaar now about your Aadhaar PAN link status என்ற ஒரு ஆப்ஷனை கொடுக்க வேண்டும் மக்களே. பிறகு உங்களுக்கு ஒரு புதிய பக்கம் திறக்கும். அதில் உங்களுடைய பேன் மற்றும் ஆதார் அட்டை விவரங்கள் அனைத்தும் சரியாக உள்ளிட வேண்டும் மக்களே. பிறகு உங்கள் விவரங்கள் அனைத்தையும் சரியாக பூர்த்தி செய்தவுடன் வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் என்பதை ஒரு ஆப்ஷன் இருக்கும் மக்களே. அதை கிளிக் செய்தால் உங்களுடைய பேன் கார்டு எண்ணுடன் ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ளதா இல்லையா என்ற ஒரு விவரம் உங்களுக்கு தெரிந்துவிடும் மக்களே. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. நன்றி.